நம்ம காட்டில் அண்ணாங்கால் போட்டு மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன். அப்போ அதுவாக வளர்ந்த கீரையை அப்படியே பறித்து எடுத்தாச்சு. இன்றைக்கி கீரை அறுவடை பார்க்கலாங்களா? கீரை அறுவடையில் நம்ம கலவை கீரை மாதிரியும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குமிட்டி கீரை நிறையா வளர்ந்துருக்கு. உழவு ஓட்டி விட்டு நம்ம ஏதாவது காட்டில் போட்டோம் அப்படின்னா இதை விட நிறைய கீரைகள் வரும். ஏன்னா மழை பெஞ்சதுக்கு அதுக்கு நிறைய பிஞ்சு கீரைகள் இருந்துச்சு. அதனால் குமிட்டி கீரை கொஞ்சம், பருப்பு கீரை, அதுக்கப்புறம் வந்து சிறுகீரை, நாயுருவி கீரை, மூக்கிட்டை மூக்கிரட்டை கீரை, சீமை மூக்கிரட்டை கீரை, இந்த மாதிரி கலவை கீரை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து எடுத்துக்கிட்டேன். அளவுக்கு அதிகமாக பறிச்சிட்டோம் அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ட்டு அங்கே நம்ம கண்ணில் தென்படுற கீரையெல்லாம் பறித்து எடுத்தாச்சு. எப்பயுமே வந்து நான் அதிகமாக வந்து கலவை கீரை தான் சமைப்பேன். ஒரே கீரையை சமைக்கிறத விட கலவை கீரை அப்படிங்கும்போது ஒவ்வொரு கீரையில் ஒவ்வொரு விதமான சத்து இருக்கும். அப்புறம் ஒரு சில கீரைகள் வந்து தனியாக போட்டு சமைக்க முடியாது. இப்போ காணாவளை கீரையெல்லாம் வந்து நம்ம நிறையா போட்டு தனியாக சமைச்சோம் அப்படின்னா அதில் சளி பிடிச்சிக்கும், அதில் வந்து குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி கலவை கீரையாக தான் சமைச்சு சாப்பிட முடியும். கோபுரம் தாங்கியும் அதே மாதிரி தான். கொஞ்சம் கலவை கீரை மாதிரி சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் இருக்க சத்தும் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ வந்து ஓரளவுக்கு கீரைகள்லாம் பறித்து எடுத்துட்டேன். மாடு மேய்ச்சிக்கிட்டே வந்து கீரையும் பறித்து முடிச்சாச்சு. இதெல்லாம் அதுவாக வளர்ந்த கீரைகள். நம்ம எந்த உரமும் போடாமல் மழை பெய்யறதுனாலும் காட்டில் ஏதாவது உழவு ஓட்டி விட்டு ஏதாவது வந்து விவசாயம் பண்ணினாலும் அதுவாக வளர்கிற கீரை. எங்கள் காட்டில் மோஸ்ட்லி எப்பயுமே வந்து குமிட்டி கீரை தான் அதிகமாக இருக்கும். இந்த மயிலி கீரைன்னு சொல்லுவாங்க, பண்ணைக்கீரை, அதெல்லாம் அதிகமாக இருக்காது. இந்த கீரை தான் எப்பயுமே அதிகமாக இருக்கும். நாளைக்கு சமைக்க